ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத கிரகநிலையை ஆராயும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களின் குணாதிசயங்களை பற்றி நம்ம முதலாக தெரிஞ்சுக்குவோம். விருச்சிக ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடாக வந்துட்டுருக்கு. இது செவ்வாயின் காரகத்துவமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் உடைய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். சட்டுன்னு எடுத்தம் கவுத்தன்ற மாதிரி பேசிடுவாங்க. அதனால கொஞ்சம் மன உளைச்சலுக்கும் ஆளாகக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா 159 இவங்களுக்கு 159 குருவோட வீடும் சந்திரனோட வீடுமா இருக்கனால மன்னிக்கக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தாய்மை உள்ளமும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. யாருக்காவது ஒரு சில பாதிப்புகள் வந்துச்சுன்னா தனக்கே நடந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய நபர்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. அப்போ பொது தொண்டாற்றுறதுல கொஞ்சம் நம்பிக்கை அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். தெய்வீக நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கும். தெய்வம் இல்லாமல் நான் இல்லை அப்படின்ற மாதிரி தெய்வத்து மேலே கொஞ்சம் அதீத பற்று வச்சிருக்கக்கூடிய நபர்களில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களும் ஒருவராக இருக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த கால வாழ்க்கை நிகழ்வுகளை என்ன போகும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் சோதனைகள் மிகுந்து சாதனைகள் படைத்த ஒரு காலகட்டமாக கடந்த காலகட்டங்களானது இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த மாத காலகட்டத்தை சிந்திக்கும் காலகட்டத்தில் இந்த மாத காலகட்டத்தில் ஆடி மாதத்தில், அதாவது ஜூலை 17லேருந்து ஆகஸ்ட் 16 இந்த 30 தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருந்து அது கேதுவோட தொடர்பு பெறுறதை பார்க்க முடியுதுங்க இந்த மாத காலகட்டத்தில். அப்போ தன் ராசிநாதன் கேதுவுடன் தொடர்பு பெறுறது சரிதான ஒரு அமைப்பு தான். ஆனால் கண்டிப்பாக கூடாதுங்க. எப்பொழுதுமே ராகு கேதுவோட எந்த ஒரு கிரகம் இணைந்தாலும் அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை அது பிடுங்கிக் கொள்ளும், அது செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்திடும். அதனால பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாயிடுன்றதான் உண்மைங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான சூரியனோட வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான் உட்காரது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கு கேது இணைவு இருக்கிறது. தேவையில்லாத சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், வண்டி வாகன தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள், வீடு மனை வாசல் வண்டி வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய விதிகள்லாம் இந்த மாத காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி தெரியுதுங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குவதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குன்ற விதிங்க. அதனால் விருச்சிக ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருக்கிறதே ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றது விதிங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் அனைத்து கிரகங்களும் இந்த ராகு கேதுவுக்கின் கட்டுப்பாட்டிலேயே அனைத்து கிரகங்களும் அடங்கி இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதாவது சிம்ம வீட்டில் தொடங்கி கும்ப வீடு வரலும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மேலுள்ள ராசிகளில் அனைத்து கிரகங்களும் அடங்க பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ ராகு கேதுவின் கட்டுப்பாட்டில் கிரகங்கள் இருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தெய்வீக ஆலயங்களில் பொதுக்கூட்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளில், கலை நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய இடங்களில் ஒரு அசம்பாவிதங்கள் நடைபெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு செவ்வாயோட கேது இணைவு இருக்கிறனால உங்களுக்கே அந்த பாதிப்புகள் வரலாம், அல்லது அதனால் யாரோ செய்த குற்றத்துக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. ஆனால் அதே நேரத்தில் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து குடும்பஸ்தானத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பத ஒரே ஒரு காரணத்தினால, சுகஸ்தானத்தை பார்க்குற ஒரே ஒரு காரணத்தினால சுகங்களுக்கு குறைவு இருக்காது. நீங்கள் என்னதான் பிரச்சனைகளில் மாட்டினாலும் அது மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டங்கள் இருக்க போதுங்க. அடுத்து 12ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வை பெற்றாலே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநில தொடர்புகள் பெறத்துக்கான வாய்ப்புகள் இந்த நேரம் உண்டு. அதனால் வாய்ப்புகள் கிடைச்சால் ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்பு பெறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் பெறுவீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்திலும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அதில் முக்கியமாக நான் சொல்ல விரும்பக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னாக்கா, இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அப்படின்னாவே காவல்துறை, இராணுவத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறை இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் இந்த விருச்சிக ராசி. அப்போ இந்த துறையில் இவங்க பயணிக்கிறாங்க. காவல்துறையாக இருக்க காவல்துறையில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்க, இராணுவத்துறையில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த நபர்களுக்கு இந்த நேர காலகட்டங்கள் கொஞ்சம் சோதனை மிகுந்த காலகட்டங்களாக இருக்கும். உயர்ந்த அதிகாரிகளின் டார்ச்சர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கிய பொறுப்புகள் எடுக்க முடியாமல் தடுமாறுவாங்க. இல்லையேல் இந்த நபர்கள் ஏதாவது செய்ய முடியாத ஒரு சில விஷயங்களை செய்துட்டு அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா கொஞ்சம் உயர்ந்த அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரணை செய்துட்டு போகணும். அன்றன்னைக்கு பணிக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வத்தை ஒரு மனதார வேண்டுதல் எடுத்துகிட்டு போங்க. இன்றைய நாள் நலமுடன் இருந்த மாதிரி சென்ற நாள் போனது போட்டும், இன்றைய நாள் நலமுடன் இருக்குன்னு மட்டும் மனதார வேண்டுதல் எடுத்துகிட்டு போனால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த துறையில் அந்த ரயில்வே துறையில் பயணிக்கிறவங்க, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, பள்ளி கல்லூரிகளில் பயணிக்கக்கூடிய நபர்கள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரசு அலுவலர்களாக சந்திக்கிறவங்க, அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், மின்சாரத்துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோதனை மிகுந்த காலகட்டங்கள் இருக்குது. ஏன்னா இந்த காரகத்தெல்லாம் விருச்சிக ராசியை குறிக்கும். விருச்சிக ராசி அதிபதி கேது பகவான், விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் கேதுவுடன் இணைந்து 10ஆம் இடத்துல இருக்கனால தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான், தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல தான் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பொதுக்கூட்டங்கள், கலை நிகழ்ச்சிகள், இந்த திருமண விழாக்கள், மக்கள் கூடக்கூடிய இடங்களுக்கு கொஞ்சம் இந்த ஒரு மாத காலகட்டம் மட்டும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் செல்லாமல் இருந்தால் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைச்சி கொள்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஓரளவுக்கு மன நிம்மதிகள் பெருமிச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற விதிங்க. இதுதான் இந்த மாதத்தில் கொஞ்சம் நெகட்டிவான ஒரு பலன்களாக இருந்துட்டுருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா யோகமான ஒரு அமைப்புகள் அப்படின்னா 9ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு இருக்குங்க. தந்தை வழி, பாட்டன் வழி, முப்பாட்டன் வழி சொத்துனால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இந்த நேரம் உருவெடுக்குதுங்க. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு யோகமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது புதிய முயற்சி, அதாவது தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமாக இருந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். 5ஆம் இடத்தில் சனி சந்திரன் இணைவு இருக்கனால குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை தரிக்கிறதுக்காகவும் குழந்தையின் மூலியமாக ஆதாயங்கள் பெறறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. அடுத்து 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கனால கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும் மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமாக ஆதாயங்கள் பெற போகிறீங்க. அதாவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரும்ன்றது சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்தோ போடக்கூடாதுன்றது தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆனால் எப்பொழுதுமே ராசிக்கு 7ஆம் இடமான சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் கணவனாக இருந்த மனைவி சொல்லியும் மனைவியாக இருந்தால் கணவன் சொல்லியும் கேட்டு நடந்தீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் போகும். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக போகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாசம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பத்தி தான் நாம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமா இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இது சாதகமா இல்ல பாதகமான்னு பார்த்தா நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பாதகமான நேரம் தான். நான் ஒரு சில விஷயத்த சொல்லுவேன், சாதகமான நேரத்தை விட பாதகமான ஒரு நேரம் தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு பார்த்தா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். இது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், குரு கொடுப்பார் எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். குரு பார்வைப்பட்டா கோடி நன்மைன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா அப்படியாப்பட்ட குரு பகவானே மே மாசம் 14ஆம் தேதி உங்களுக்கு அஷ்டம குருவை வந்துட்டார். அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றத ஒரு ஐதீகம். அப்ப குரு உங்களுக்கு எப்ப நல்லது கொடுக்குறாருன்னா இன்னும் 2 மாசம் கழிச்சு குரு பகவான் வக்கரத்துக்கு போறாரு. வக்கரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவாருன்னா இயல்புக்கு மாறாக செயல்படுவார். அப்பதான் உங்களுக்கு இந்த குருவுடைய பலன் நீங்க அனுபவிக்க முடியும். அப்ப இந்த 2.5 மாசத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களா இருந்தா ஒரு சிலருக்கு தாமதமாகும். குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு சிலருக்கெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அதே மாதிரி காலதாமதம் ஆகும். இது ரெண்டுமே இண்டிவிஜுவலான கேள்வி. அப்போ உங்க சுய ஜாதகத்துல 5ஆம் இடம் 7ஆம் இடம். ஏன்னா 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், 7ஆம் இடம்னா கலஸ்திரஸ்தானம். இந்த ரெண்டு இடம் நல்லா இருந்தா உங்களுக்கு வந்து பார்த்தா இண்டிவிஜுவலா கொடுத்துருவாரு. ஏன்னா பொது பலன் நம்ம சொல்லும் போது என்ன சொல்றோம், ராசியை அடிப்படையா வச்சு நம்ம பலன் சொல்றோம். அதே ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம், லக்னத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம பலன் சொல்றோம் இல்லைங்களா? அப்போ உங்க லக்னத்துக்கு 5ஆம் இடம் யாரு, அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு, அவர் உங்க ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்கிறாரா, முதல்ல அது பாருங்க. அடுத்தபடி பாத்தீங்கன்னா 7ஆம் இடம். இப்ப ஒரு உதாரணம் மேச லக்னம்னு வச்சுக்கோங்க நீங்க. அப்ப மேச லக்னத்துக்கு 7ஆம் வீடு எது, துலா ராசி. அப்ப துலா ராசிக்கு அதிபதி யாரு, சுக்கிரன். அப்ப அவரு உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறாரா? லக்னத்துக்கு அடிப்படையா பாத்தீங்கன்னா 5வது வீடு 7வது வீடு அதிபதி யாரு, அது முதல்ல உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாரா? ஏன்னா ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாருன்னா இந்த அஷ்டமத்து சனியில உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சாரி, அஷ்டம குருல பாதிப்பு இருக்காது. ஏன்னா இப்ப உங்களுக்கு அஷ்டம குரு அப்படி பார்த்தா குரு பகவான் போய் செயல் இழந்து நிக்கிறார். வக்ரம் ஆகும் போது மட்டும்தான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசி இப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, 8ஆம் இடம். 8ஆம் இடம்ன்றது வந்து அஷ்டமஸ்தானம்னு சொல்லலாம், அதே போல ஆயுள் ஸ்தானம்னு சொல்லலாம். ஆயில் ஒரு மனிதனுக்கு ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னா, அதாவது ஸ்கின் அலர்ஜி, அதாவதுன்றது முதுகுத்தண்டு பிரச்சனை, அது போல பார்த்தா மூலம் பிரச்சனை, அதே போல பார்த்தீங்க எப்படின்னா இன்னைக்கு உள்ளார நம்ம உள் பார்ட்ஸ் இது எல்லாமே நல்லா இருக்கணும்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்றதுதான் அதாவது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்துல போய் 8ஆம் இடம் அஷ்டம குருவை உட்கார்ந்ததுனால சிலருக்கு கண்டிப்பா சின்ன சின்ன பாதிப்பு வரும். அது உங்க சுய ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மண்மனை சார்ந்த விஷயம், பொதுவா நம்ம இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, தொழில் தொடங்கலாமா, இல்ல நம்ம வந்து நம்ம வேலையில நம்ம ஜாப்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் காலதாமதப்படுத்தி பண்றது கண்டிப்பா நல்லது. சரிங்களா? ஏன்னா பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்துல நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவோம். கொஞ்சம் கவனமா இருக்கிறது செயல்படுறது நல்லது. உதவி செய்ய போண்டா போக வேண்டாம். உதவி செய்ய போனா கூட உபதிரியம் தான் வரும். இதுக்குள்ளார விருச்சிக ராசிக்காரங்க கொடுத்துருந்தீங்கன்னா கூட வாங்க போனா பகையாகும். இந்த இன்னைக்கு தந்துடுறேன், அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாசம் தரேன், இன்னைக்கு நாளைக்கு தள்ளி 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 போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில தாமதம் ஆயிட்டே இருக்கும். அதனால அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி இப்ப 10ல உட்கார்ந்து இருக்கிறார்.
10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதாவது நல்லவனோ கெட்டவனோ நம்ம வீட்டுக்கு அதிபதி அவருதான். அப்ப நம்ம வீட்டுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் இல்லையா? அந்த செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா ஒன்னும் கட்ட இந்த 13 தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த 13 தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்றதுனால சிலருக்கு தொழில் ரீதியா கொஞ்சம் மன உளைச்சல் வரும், மன சங்கடங்கள் வரும், கொஞ்சம் கவனமா இருக்கும். அதே 13 தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும், பயப்பட வேண்டாம். 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு போயிடுவார். சரியா? உங்க வீட்டுக்கு அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியா சில சங்கடங்கள் வரும், குடுக்கல் வாங்கல கொஞ்சம் மனச கசப்புகள் வரும், கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே 13ஆம் தேதிக்கு மேல இந்த பிரச்சனை வராது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி வந்து எங்க இருக்கிறாரு? புத்திரஸ்தானத்தில் பாக்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால உங்க ஜாதகத்துல பூர்வ புண்ணியத்துல ஏதாவது பாதிப்பு இருக்குதா? ஒண்ணு, பூர்வ புண்ணியத்துல பாதிப்பு மட்டும் இல்ல, புத்திரஸ்தானத்துல ஏதாவது பாதிப்பு இருக்குதா? இது எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பான்றது வந்து உங்களுக்கு சரியில்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா, இப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்கரத்துக்கு போறாரு. அப்ப வக்கரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவாரு? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். குழந்தை இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. தொழில் தொடங்கலாம்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அது செஞ்சிருக்க முடியலையா, இப்ப செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. நான் ஒரு கடை எடுக்கலாம்னு இருக்கிறேங்க, ஒரு ஆபீஸ் ஓபன் பண்ணலாம்னு இருக்கிறேன், ஒரு வியாபாரத்தை நான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறேன், இல்ல நான் வெளிநாடு போகலாம்னு முயற்சி பண்றேன், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் வந்து முன்னேற்றத்துக்கு ஏதாவது பலன் கிடைக்குமான்னு பார்த்தா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஆணி 29ஆம் தேதியில இருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாதான் இருக்குது. காரணம் என்ன, இப்ப சனி உங்களுக்கு வக்கரத்துக்கு போயிட்டாரு. ஆணி 29ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 12 வரைக்குமே நல்லதா இருக்குது. சரிங்களா? அதனால சனி வக்கரம் அடைகிற காரம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா நிறைய பேருக்கு மனசுல கேள்வி என்ன தெரியுமா, இன்னைக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்தது. இதுக்கு முன்னாடி இந்த மார்ச் 29க்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்தது. அந்த அர்த்தாஷ்டம சனியில கூட நான் இவ்வளவு கஷ்டப்படலீங்க, ஆனா இப்பதான் நிறைய கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப இந்த சனி வக்ரம் சூப்பரா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே போல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்தவர் அருமையான இடத்துலதான் உட்கார்ந்து இருக்கிறாரு, தன் சொந்த வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா அதே தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்தவர் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து உட்கார்ந்து இருந்தாருன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைச்சிருக்கும். ஆனா 11ஆம் தேதி வரைக்கும் தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப 11ஆம் தேதிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் என்ன பண்றாருன்னா 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால உங்களுடைய குடும்பத்திலேயோ மனைவி சார்ந்த குடும்பத்திலேயோ ஏதாவது சுபகாரியத்தை பத்தி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா சுக்கிரன்னா மனைவி.
அவங்களை கண்டிப்பா தொட்டு அண்ணன் தம்பி குடும்பத்துல இருக்கிறவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நன்மை நல்லது நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் இந்த ரெண்டு கிரகம் ஒன்னா இணைஞ்சி கடகராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. இப்ப இந்த ஆடி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஆடி 31 வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து 9ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருப்பாரு, பாக்கியஸ்தானத்துல தான் உட்கார்ந்துருப்பாரு. அதனால நல்ல விஷயம்தான். சரிங்களா? அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏதோ ஒரு வகையில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அவர் கூட புதன் பகவானும் உட்கார்ந்துருக்கிறாரு, கல்விக்கு அதிபதி. அதனால கல்வியில் மாற்றம் ஏற்படும். புதனும் சூரியன் ஒன்னா சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறாரு. அதனால பார்த்தா இன்னைக்கு ஆடி 3ஆம் தேதி புதன் பகவான் வக்கரத்துக்கு போறாரு. அந்த வக்கரத்துக்கே போனா கூட ஒண்ணும் உங்களுக்கு பாதிப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லாதான் இருக்கும். ஏன்னா மாத கிரகம் சூரியனோட சேர்ந்து இருக்கிறாரு இல்லையா, அது குறிப்பா 9ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறாரு இல்லையா, நல்லாதான் இருக்கும். சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்துல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாசம் ஒரு அற்புதமா இருக்க போகுது. உங்களோட அடித்தளம் நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலிய நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
அடுத்து நாம் காண இருப்பது விருச்சிகம். விருச்சகத்திட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். விருச்சகத்தில் இருக்கவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் எச்சரிக்கையா இருக்கணும்? அங்கே வெக்காளியம்மன், அங்கே சமயபுரத்தாள், அங்கே பெரிய பாளையம்மன், அங்கே பவானி அம்மன், அங்கே முத்துமாரி அம்மன், அங்கே படவேட்டம்மன், அங்கே பச்சையம்மன், அங்கே திரௌபதி அம்மன், அங்கே முண்டகக்கண்ணி அம்மன், அங்கே கோலவிழி, அதை விட மூலனூர் வஞ்சி அம்மன். பாத்தீங்களாங்க? இவங்க எல்லாத்தையும் உங்க பாவகத்துக்குள்ள அடக்கணும்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வேகம், உங்களுடைய தர்மம், உங்களுடைய திருநிலை, உங்களுடைய கொடை, உங்களுடைய வள்ளல் தன்மை, கருணை தன்மை, ஆராய்ச்சி அறிவு, ஆராய்ச்சி அறிவுக்குரிய இடம், அரசியலுக்கு உரிய இடம், அரசியலுக்கு உரிய, அரசு இதழுக்கு உரிய இடம், ஆராய்ச்சி அறிவுக்குரிய இடம். இப்படிப்பட்ட அம்பிகை எல்லாம் சேர்த்து ஏன் உங்களை வழிபாடு பண்ணணும்னா, அங்கே சந்திரன் நீச்சம் பெறுகிறார். இந்த ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய சந்திரன் விருச்சிகத்திலே நீச்சம் பெறுகிறார். இந்த நீச்சத்தை எந்த சப்போர்ட்ல எடுக்கணும்? என் தாய் சமயபுரத்தால். ஏன் அந்த சந்திரன் நீச்சத்தன்மை எல்லாம் உள்ளே வாங்கி கொண்டு உங்களுக்கு ஒரு கருணை கடலை புரியக்கூடியவள், கருணை கடலை புரியக்கூடியவள் இந்த விருச்சகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாசம், இந்த ஆடி மாசத்துல விருச்சகத்துக்கு. அப்போ ராசிநாதன் செவ்வாய் கிட்டத்தட்ட வந்துட்டாரு. எங்க வந்துட்டாரு? செவ்வாயை விட்டு சிம்மத்துக்கு வந்துட்டார். என்ன பண்ணிருக்கார்? கேதோட சேர்ந்திருக்கார், கேதோட சேர்ந்திருக்கார். அது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து மிதுன சுக்கிரன், மிதுன சுக்கிரன் வரும்போது அதுவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு 7, 8ல 8/8/2025 தான் ஆடி பூரம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு வேற 10ஆம் தேதிக்கு மேல அதிசாரத்துல வந்து உங்க வீட்டை பார்க்கிறார். நிறைய பேர் விருச்சிகத்துக்கு நிறைய கேட்குறாங்க, இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் திருமணம், அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன ஆய்வு பண்ணாலும் அந்த கர்மத்தை நம்ம தொலைக்கணும். நான் என்ன ஆய்வு பண்ண என்னுடைய கர்மத்தை நான் தொலைக்கணும். அந்த பூரூபத்தை ஜனனி சன்ம சவிக்கியாரம் ஏன் கொடுத்துருக்கிறான்? அந்த பூரூபத்தை நீ நினைச்சுக்கிட்டே வேலை செய், அந்த பூரூபணத்தை நீ தெரிந்து கொள், அந்த பூர்வமணத்தை எப்போதும் மனசுல வச்சுக்கிட்டே வேலை செய்ய, தப்பு பண்ணாதே, தவறு செய்யாதே, தீமை செய்யாதே. அப்ப விருச்சிகத்துக்கு தனித்தன்மை உண்டுங்க. ரொம்ப நேசம், ரொம்ப பாசம், ரொம்ப ஆராய்ச்சி, எல்லாத்தோட அடமன், சொல்றதை கேட்கறதே இல்லை. சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் என் கையில். யாரு? விருச்சிகம்தான், விருச்சிகம்தான். பாருங்களேன், நல்லா பாருங்க. ஐயா சொல்ற தப்புன்னா எனக்கு வாங்க லைன்ல. கூடுமானவரை லக்னங்கள் மாறும் பொழுது வேணா உங்க குணங்கள் மாறும், அந்த தசாபத்தி வரும்போது வேணா குணங்கள் மாறும். வேணா விருச்சக ராசி ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு போய்கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாசத்துல கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். அடுத்த ஆவணியில நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அப்ப இந்த வழிபாட்டு முறைய ஆடி மாசத்துல அம்பிகை நான் மேற்கொண்டு எத்தனை அம்பிகை சொல்லியிருக்கேன் பாருங்க, அத்தனை அம்பிகையில உங்க பக்கத்துல, அதுக்காக மூலனூர் அதுக்கு வஞ்சியம்மனுக்கு போக முடியுமா? ரொம்ப சிறப்பானது தாராபுரத்துல. கேட்பாங்க, என்னங்க ஐயா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. மூலனூர் வஞ்சியம்மன் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. என்ன தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம், யூகேல இல்லை, இல்லை யூஎஸ்ல இல்லை, தமிழ்நாட்டுல இருக்கும்போது கோயில தெரிஞ்சது தானே உங்களுக்கு நான் சொல்லணும், தெரிஞ்சுக்கிறோம்ல. முண்டோக்கணின்னா யாரு, கோலவில்னா யாரு, ஊத்துக்காடுன்னா யாரு, பவானினா யாரு, தெரியணும்ல. முத்துமாரினா யாரு, கௌமாரினா யாரு, என் அன்னை தஞ்சாவூர் புன்னை நல்லூர் மாரியம்மன்னா யார், எல்லாம் இந்த மாசத்துல அம்பிகையினுடைய நாமங்கள், அம்பிகையினுடைய திருவடி, அம்பிகையினுடைய பாத பூஜை, அம்பிகையினுடைய எல்லா பூஜைகளும் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணினால் ஆவணி மாசம் அட்ரா மேளம் கற்றா மாங்கல்யம் அந்த மாதிரி வரணும். அப்ப நிலம் சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, சகோதரர்கள் சம்பந்தப்பட்டது எல்லாமே உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க, நல்ல உயர்வை கொடுக்கும். ஏன்னா எல்லா ஏழரை சனியும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, எல்லாருமே முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நல்ல செயலை இந்த எட்டாவது இந்த அடுத்து ஜூலை ஆகஸ்ட்ல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு குருபலத்தோட, அப்ப அந்த குருபலம் வந்து இந்த ஆடி மாசம் என்ன செய்யணும், மேற்கண்ட அம்பிகை வழிபாடை பண்ணுங்க, மேற்கண்ட தொழிலை எடுத்துக்கங்க. நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, கேட்ரிங் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது எல்லாமே, உப்பு, கடல், வெளிநாடு வியாபாரம், வெளிநாட்டு நோக்கங்கள் எல்லாமே எடுத்துங்க. அப்படி எடுத்துக்கொண்டா நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு, ஏன்னா ராசிநாதன் கொஞ்சம் வந்துட்டார், ராசிநாதன் கொஞ்சம் வெளியே வந்துட்டாரு. நீச்சத்திலேயே நீச்சம், எத்தனை நாளைக்கு நீச்சத்திலே நீச்சல் அடிக்கிறது, எத்தனை நாளைக்கு நீச்சல் அடிக்கிறது, வெளியே வந்து ஆகணும். அப்ப 10ஆம் தேதி வெளியே வந்து ஆடி 10ல வந்துடுறாரு. ஆடி 10க்கு ஆடி 10ஆம் தேதி கன்னிக்கே போயிடுறாரு. உங்க வீட்டை விட்டு கன்னிக்கே போயிடுறாரு. கன்னி போனா பயப்பட வேண்டியதில்லை. கன்னி ராசிக்காரங்களை மட்டும் அப்ப நம்ம பார்க்க வேண்டியது. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக நாம் மேற்கொண்டு சொன்ன அம்பிகை வழிபாடு, திருவிளக்கு பூஜை, சப்த கன்னிகள், சப்த கன்னி வழிபாடு நல்லா பண்ணுங்க. சப்த கன்னி வழிபாடு நல்லா பண்ணுங்க. கோ பூஜை பண்ணுங்க, திருவிளக்கு பண்ணுங்க. நிச்சயமாக சுவாசினி பூஜை போன மாசம் பண்ணியிருப்பீங்க. சுவாசினி ஆனி மாசத்துல காளிகாம்பாள் கோயில்ல பண்ண சுவாசினி பூஜைங்கிறது ரொம்ப சிறப்பானது. அது யாரு முழுக்க முழுக்க அந்த காயத்ரி மந்திரம் எந்த காலத்துல மறந்தாலும் காயத்ரி மந்திரத்தை மறக்காம இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு அதாவது எல்லா வழிபாட்டுக்கும் இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், எல்லா ஒரு பூஜைக்கும் இது ஒரு சிறப்பை கொடுக்கும், எல்லா செயலுக்கும் ஒரு அருள் தன்மையை கொடுக்கும். எப்போது அருள் தன்மை எந்த முறையில வெளிப்படும்? திருமணமாக வெளிப்படும், புத்திர பாக்கியமாக வெளிப்படும், குழந்தையாக வெளிப்படும், அறிவாக வெளிப்படும், உயர்ந்த பதவிக்கு வெளிப்படும், மிகப்பெரிய தொழில் ப்ரொமோஷன், ஆவணி அரசாங்கத்துக்குரியது எல்லாமே வெளிப்படும். தயவு செய்து மறந்துடாதீங்க.